மற்றும் அடுத்த சில தினங்களுக்கான தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. கடந்த 24 மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்புல மழை அளவுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 24 மணி நேரத்திலே தமிழகத்தில் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது. வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமாக உள்ளது. 4 இடங்களில் மிக கனமழை பதிவாகியுள்ளது. கோத்தகிரி, நீலகிரி மாவட்டத்தில் 14 சென்டிமீட்டர், அருப்புக்கோட்டை, கோவிலங்குளம் விருதுநகர் மாவட்டத்தில், மக்கினம்பட்டி கோவை மாவட்டத்தில் இந்த இடங்களும் தலா 14 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கின்றன. தமிழகத்தில் 17 இடங்களில் கனமழை பதிவாகி உள்ளது. இந்த வரைபடத்தில் இப்போது வளிமண்டலத்தில் இருக்கின்ற சுழற்சியை குறித்தும் செயற்கைக்கோள் மூலம் நமக்கு கிடைக்கும் மேக கூட்டங்களின் அமைப்பையும் நீங்க இப்ப பாக்குறீங்க. அதன்படி பார்த்தால் இன்று 19ஆம் தேதி அக்டோபர் தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அரபிக்கடல்ல நேற்று 18ஆம் தேதி அக்டோபர் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் கேரள கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது well marked low pressure area, இன்று 19ஆம் தேதி அக்டோபர் காலை 8:30 மணி அளவில் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். காற்றழுத்த தாழ்வு மண்டலம்ன்றது டிப்ரெஷன். வங்கக்கடல் பகுதி தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வருகின்ற 21ஆம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அதற்கடுத்த 48 மணி நேரத்தில் வலுப்பெற வாய்ப்பு உள்ளது.
மழையை பொறுத்தவரை அடுத்த 7 தினங்களுக்கான எச்சரிக்கை. 19ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும், அதாவது அடுத்த 6 தினங்களுக்கு தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். 25ஆம் தேதியும் அதற்கப்புறம் சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படின்றதுனால அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். 21ஆம் தேதியிலிருந்து 48 மணி நேர காலகட்டத்திலே அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு பலமாகவே உள்ளது.
மண்டலமா மாறினா அடுத்து புயலுக்கான வாய்ப்பு இருக்கு.
மேடம், தாழ்வு மண்டலமா வலுப்பெற்று
அடுத்தது புயல். அது ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி நமக்கு நல்ல ஒரு பிக்சர் கிளியரா தெரிய வரும்.
மேடம், தாழ்வு மண்டலம் வந்து தமிழகத்தை நோக்கி நகர்றதுக்கான சூழல் இருக்கா, இல்ல ஆந்திரா கடலோரங்கள் செல்றதுக்கான சூழல் இருக்கா? எந்த பகுதியை நோக்கி நகரும் மேடம்?
யூஸ்வலா நம்மளோட காலநிலைன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல இந்த கோஸ்ட், அதாவது தமிழகம், கோஸ்டல் ஆந்திர பிரதேஷ், அதுக்கப்புறம் ஒரிசா, வெஸ்ட் பெங்கால், இந்த கோஸ்ட் தான் வந்து யூஸ்வலா அந்த மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் புயல்கள் வந்து இந்த கரையை தொடும் வாய்ப்பு உண்டு. நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சொல்ல முடியும், அதுக்கப்புறமா தான் சொல்ல முடியும்.
ஏன்னா இப்போ நம்ம மிக கனமழைக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். இப்போ 23ஆம் தேதி 24ஆம் தேதியில தமிழகத்தை நெருங்கி வந்து அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்கா?
தமிழகத்தை நோக்கி வரும்போது நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா அதை இப்பவே நம்ம வந்து சொல்வது கடினம்.
இடி மின்னலுக்கான எச்சரிக்கை ஏதாவது தனியா பேராமீட்டர்ஸ் வச்சிருக்கீங்களா? ஏன்னா அதனால மரணம் அடைகிறவங்க எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு.
கரெக்டு. எப்பவுமே இந்த மாதிரி இடி மின்னல் கூடிய மழை மேகங்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகமாகவே உண்டு. ஏன்னா இந்த சீசன்ல சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசனும் சரி, ஏப்ரல் மே காலகட்டங்களில் கூட உங்களுக்கு அந்த இடி மின்னலுடன் கூடிய மேகங்கள், அது பேர் கியூமுலோனிம்பஸ் கிளவுட்ஸ்னு சொல்லுவோம். அதோட வெர்டிக்கல் எக்ஸ்டென்ட் வந்து மிக அதிகமாக இருக்கும்போது அது தரைநிலையிலிருந்து ஒரு 14 கிலோமீட்டர் வரைக்கும் கூட அது பெரிய மேகமாக உருவெடுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்ப அதுல இருந்து வர்ற நம்ம மழை பொழிவும் அதிகம், அதே சமயம் இடி மின்னலுடன் கூடிய அந்த மழை இருக்கும். மக்களுக்கு வந்து அந்த பாதுகாப்பு எச்சரிக்கையோட இருக்கணும். அதாவது ஒரு மின்னல் இடி கேட்கும் போது நிச்சயமா இங்க ஒரு எச்சரிக்கை உணர்வோட நம்ம வெளியில போறது தவிர்க்கணும். ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துட்டு வெளியில போறதோ இல்லை எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் எல்லாம் கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறது பெட்டர். அந்த மெயின் பிளக் பாயிண்ட்லேருந்து எடுத்து வைக்கிறது நல்லது. மோஸ்ட்லி நம்ம வெளியில போய் அந்த சமயத்துல இருக்கிறத தவிர்க்கணும். நம்ம நவுகாஸ்ட் புல்லட்டின்ஸ் அனுப்புறோம் இல்லைங்களா, எல்லா நவுகாஸ்ட் புல்லட்டின்ஸ்லயுமே நம்ம இடி மின்னல் வரும்போது என்னெல்லாம் பாதுகாப்பு எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்றத நம்ம தினமுமே அதை வந்து போட்டுட்டு தான் இருக்கோம்.
மேடம், அந்த ஸ்லைடை கொஞ்சம் காட்டுங்க.
இன்னொரு இதுல இருந்து இல்லைங்களா, இந்த லோ ப்ரெஷர் ஏரியா அப்படின்றது இருக்கிறதுலே லோயஸ்ட் கேட்டகரி. அதுக்கப்புறம் வெல் மார்க்டு லோ, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதுக்கப்புறம் Depression, அதுக்கப்புறம் டீப் டிப்ரெஷன், அதுக்கப்புறம் சைக்ளோனிக் ஸ்டார்ம், அதுக்கப்புறம் சிவியர் சைக்ளோனிக் ஸ்டார்ம், அது மாதிரி போயிட்டே இருக்கும்.
Next one.
அதனால நம்ம இப்போதைக்கு டிப்ரெஷன் ஸ்டேஜ் வரைக்கும் சொல்லியிருக்கோம்.
மேம், இந்த மான்சூன் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுவரையும் மழை பொழிவு எந்த மாதிரி இருக்கா? வடகிழக்கு பருவமழை
இதுவரை தமிழகத்துக்கு வந்து 14 சென்டிமீட்டர் மழையளவு வந்திருக்கு இன்றைய தேதி வரை.
எப்போ ஸ்டார்ட் ஆனதுல?
1 அக்டோபர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து 1 காலநிலை பிரகாரம் வந்து நம்ம 1 அக்டோபரிலிருந்து 31 டிசம்பர் வரைக்குமான அந்த 3 மாத காலத்துல உங்களுக்கு எவ்வளோ மழை பொழிவு வருதோ அதை தான் வடகிழக்கு பருவமழை நாள் வரும் மழைன்னு எடுத்துக்கிறோம்.
1 அக்டோபர்ல இருந்து இப்போ வரையும்
ஸோ அப்படி பார்த்தா இன்றைக்கு வரைக்கும் நமக்கு வந்து 14 சென்டிமீட்டர் மழை அளவு கிடைச்சிருக்கு.
ஆவரேஜா ஃபுல்லா
தமிழகம் முழுவதும் எடுத்துக்கொண்டால் அது இயல்பை விட 58% அதிகமாக தான் இருக்கிறது இன்றைய தேதி வரைக்கும். இயல்பை விட 58% அதிகம்
58% அதிகம்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு.
Madam, slide madam,
ma'am, சென்னையில எவ்வளவு அதிகமான மழைப்பொழிவு இயல்பை விட?
ஸ்லைடு போயிட்டு.
20%, 20%. அதுவும் நம்ம வெப்சைட்ல அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை நீங்க பாருங்க. 20%.
கொஸ்டின்
58%.
நாங்க நிக்க சொல்லி கொஞ்சம்.
அதாவது இயல்பு நிலை இன்றைய தேதி நம்ம சொல்றது தமிழகம், அந்த மீட்டலாஜிக்கல் சப்டிவிஷன் சொல்றோம் இல்லையா, அதுல வந்து தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் சேர்ந்தது ஒரு துணை மண்டலம்.
தமிழ்நாடு மட்டுமா மேம், இல்ல காரைக்கால், புதுச்சேரி?
அதனால கணக்கிடும் போது அந்த மூன்றையுமே சேர்த்து தான் நம்ம கணக்கிடுவோம்.
அப்ப இதுல நம்ம 14 வந்து மொத்தமா தான்.
14ன்றது அந்த ஃபுல் ஏரியாக்கும் சேர்த்து. இயல்பு நிலை இன்றைய தேதிக்கான இயல்பு நிலை வந்து 9 சென்டிமீட்டர். ரியலைஸ் ஆனது நமக்கு கிடைத்தது வந்து 14 சென்டிமீட்டர். அதனால இயல்பிலிருந்து அதிகமாக தானே இருக்கு, 58% அதிகமாக மழை பொழிவு அதிகமாக நமக்கு
இப்போ இயல்பை விட 58% வந்து அதிகமா இருக்கு.
இன்னைக்கு
அப்போ இது வந்து இந்த மழை உச்சத்துல இருக்கும்போது இன்னும் அதிகப்படியான வெள்ளத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
கிடைச்சிருக்கு இன்றைய வரைக்கும். இது வந்து ஆவரேஜா ஸ்பேஷியலி ஒரு ஒரு மாவட்ட வாரியா பாத்தீங்கன்னா வெப்சைட்லயும் போட்டிருக்கோம். திருநெல்வேலியில மிக அதிகமாக இயல்பை விட
எவ்வளவு மேம் திருநெல்வேலியில?
254% அதிகமாக இருக்கு, அதிகமாக இருக்கு.
254% திருநெல்வேலியில மேம்.
அது பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வரல, அது
250 போடலாம் மேம்.
டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாவே மேம், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா வருமா?
மாவட்டம், ஆமா மாவட்டம் பார்த்தீங்கன்னா
254.
254 திருநெல்வேலியில மட்டும் இந்த பர்டிகுலர் டேஸ் 1 to திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும்.
அதனால திருநெல்வேலி மாவட்டம்.
நம்ம இப்ப கேரளா ரீஜன் ஃபுல்லாவே நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. சோ அதோட தாக்கம் இப்போ ஏற்கனவே இந்த அரபிக்கடல்ல உருவாயிருக்கிற அந்த தாழ்வு மண்டலம், இது வெஸ்டர்ன் கோஸ்ட் ஏரியா பிளஸ் வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் ஏரியா, இந்த பகுதியில எந்த அளவுக்கு மழை இருக்கு மேம்?
எப்பவுமே இப்போ வந்து அரபிக்கடல்லையும் ஒரு சிஸ்டம் இருக்கு, வங்கக்கடல்லையும் ஒரு சிஸ்டம் இருக்கு, திருப்பி அந்த நடுவுல இருக்கிற ஏரியாலையும் ஒரு மேற்கு மற்றும் கிழக்கு திசை வேக மாறுபாடுனால ஒரு ட்ரஃப் இருக்கு.
மேற்கு தொடர்ச்சி மலை.
அது தவிர கோமோரன் ஏரியால ஒரு கீழடுக்கு சுழற்சி இருக்கு. இது எல்லாமே சேர்ந்த ஒரு இன்ட்ராக்ஷன்னால தான் நமக்கு வந்து கேரள மாநிலத்திலையும் கர்நாடகத்திலையும் மழை பெய்ஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆந்திராவிலும் அதனால தான் அந்த மேகக்கூட்ட அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விளக்கமா புரியும். இது பாருங்க. ஸோ இந்த ஃபுல்லா அந்த ஈக்குவட்டோரியல் ரீஜன்ல இருந்து உங்களுக்கு அந்த மேகங்கள் எப்படி ஒரு பல நூறு கிலோமீட்டர் வரைக்குமே அதோட புல் இருக்கு பாருங்க. ஸோ அதனால உங்களுக்கு நிச்சயமா இந்த சதர்ன் பெனின்சுலர் இந்தியால உங்களுக்கு நல்ல மழை கிடைக்கிறது.
மேம், இந்த மேக வெடிப்பு வந்து எவ்வளவு நேரத்துல நம்ம ஒரு தகவல் கொடுக்க முடியும் மேம்?
அதாவது இவ்வளவு மழை மாடரேட் தண்டர்ஸ்டார்ம்ஸ் வரைக்கும் சொல்ல முடியும். ரடார் இமேஜை வச்சு நம்மளுக்கு நௌகாஸ்ல நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒரு
மழை பெய்யும் போது தான் சொல்ல முடியும். மழை
ஆமா, ஏன்னா அந்த மேகம் வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள அது மிக பெரிய மேகமாக அது உருவெடுக்கும். அதனால அந்த நௌகாஸ்ல தான் நம்ம சொல்ல முடியும். ஆனா ஒரு இடத்துல குறிப்பிட்டு இந்த இடத்துல அது பெய்யும்ன்றது துல்லியமா சொல்றது ரொம்பவே கடினம்.
நாளைக்கு தீபாவளி பண்டிகை மேம், பொதுவா நாளைக்கு எப்படி இருக்கும்?
நாளைக்கு நம்ம சென்னைக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பு, ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு சொல்லும்.
தமிழ்நாடு ஃபுல்லா எப்படி மேம் இருக்கும்?
தமிழ்நாட்டுக்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த
தமிழ்நாடு ஃபுல்லா நாளைக்கு, ஏன்னா தீபாவளிங்கிறதுனால
கரெக்டு தீபாவளி.
பட்டாசு வெடிக்கலாம் மேம்.
ஸோ இன்றிலிருந்து நாளைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வடக்கு மாவட்டங்கள்லாம் நம்ம மிதமான மழை தான் போட்டிருக்கோம்.
சென்னை.
வட தமிழகம்.
வட தமிழகம் முழுவதும்.
மிதமா எல்லோ ஃபுல்லாவே.
மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல தான் நம்ம கனமழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம்.
இந்த வட தமிழகம்ன்றது மிதமான மழை தான்.
ஆமா
மேற்கு தொடர்ச்சி மேல தான் அதிகமான மழை இருக்கும்.
ஆமா, நீலகிரி, கோவை, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், திருப்பூர், ஈரோடுக்கு நம்ம கனமழை எச்சரிக்கை இன்றிலிருந்து நாளை வரைக்குமான 24 மணி நேரத்தில் பெய்யக்கூடிய மழை அளவு கனமழையாக, கனமழைனா எல்லா இடங்களையும் இருக்காது, ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.